நான் பேசிட்டோன்னு நினச்சி உட்காந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா நான் உட்காந்துட்டே இருக்கவும் சில சமயம் ரூம்குள்ளே லைட் போடுவோம், என்னமோ எடுக்கிறதுக்கு, ஏன் போட்டோம்னு மறந்து போய் திரும்பி வந்துடுவோம். ரொம்ப உணர்வுபூர்வமான ஒரு விழா. அதில் பிருந்தா ஒரு விஷயத்தை சொன்னார், அதை சொல்லி முடிச்சிடுறேன், அப்புறமேல் நான் பேசுகிறேன். நான் அவர் மறந்துட்டு என்கிட்ட சொல்லிவிட்டு அப்புறம் நான் மறந்துட்டு திருப்பி அவர்கிட்ட சொல்லப்படாது. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களை பற்றி சொல்லிவிட்டு அதை அந்த நன்றி உரை சொல்ல வந்தார். அப்புறம் அதுக்கு நேரம் இல்லைன்னு சொன்னார். அவருக்கு அவர் சார்பாக நான் நன்றியை தெரிவிச்சிடுறேன், மறக்காமல் சொல்லிட்டேன். அது உண்மையிலேயே ரொம்ப நெகிழ்வாக இருக்குது. என்ன இந்த கடைசி நேரத்தில் பேச வர்ற போது எல்லாருடைய வெறுப்பையும் ஏனோ சம்பாரிச்சிருவோம், ஒரு காரணமும் இருக்காது. இந்த கிராமத்தில் சும்மா பாலத்தில் உட்காந்துக்கிட்டு யார் போனாலும் வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. பைக்கில் ஒய்ஃபோட ஒருத்தன் சிரிச்சுக்கிட்டு போவேன், அந்த முக்கில் விழுகாம்பார் அப்படிம்பாங்க. அவனுக்கு அவனுக்கு ஒன்றும் பகையெல்லாம் கிடையாது. என்னன்னா இவன்கிட்ட பைக் இல்லை ஒன்று, இவனுக்கு கல்யாணம் ஆகலை ரெண்டு, சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க மூணு. இப்போ எனக்கு கதி அதுதான். அந்த படம் விட போகிறப்ப ரெண்டாம் பாகம்னு போட்டு எந்தையாவது பண்ணி விடுற மாதிரி திருப்பி வந்துட்டோன்னு எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் ரொம்ப நான் சொன்ன மாதிரியான இந்த விழாவை நான் ரொம்ப ரசித்தது என்ன அப்படின்னா, இத்தனை பேரை, இவ்வளோ பெரிய கவிஞர்கள், மேடையில் இருக்கிற பெருமக்கள், முன்னாடி இருக்கிற பெருமக்கள், இவ்வளோ பேரையும் ஒரு நேரத்தில் பார்க்குற வாய்ப்பை பிருந்தா எனக்கு கொடுத்தார். அதுக்காக நான் ரொம்ப முதல்ல நான் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எங்கள் உலகம்ங்கிறது ஒரு வேறையாக இருக்குது, நான் என் உலகம் வித்தியாசமான உலகம். அதாவது முரண்பட்ட உலகத்தில் வாழ்கிற ஆள்ல நான் ஒரு ஆள். எப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, கல்லூரிக்கு நான் பாடம் நடத்த போகிறப்ப பையன் வெறுப்போட உட்காந்துட்டான். இன்றைக்கி நீங்கள் லீவுன்னு சொன்னாங்களே அப்படிமா, இல்லை வந்துட்டேன்ப்பா அப்படின்னாலும் பக்கத்தாள்கிட்ட வந்தாலும் வகுப்புக்கு வர மாட்டாரா அப்படிமா, வருவேன், அப்படியே வந்தாலும் பாடம் நடத்த மாட்டாரான்னு, நடத்துவேன் நடத்திக்கோ அப்படின்ட்டு போயிட்டாங்க. இது கல்லூரியில் அவன் கேட்கவே மாட்டான், அவன்கிட்ட பேசணும். மாலையில் நான் வர்றதுக்காக பணம் கொடுத்து உட்கார்ந்துருக்கக்கூடிய கூட்டத்தில் நான் போய் பேசணும். ரெண்டையும் பாருங்களேன். அந்த இது வந்து கேட்கவே மாட்டாத ஆள்கிட்ட காலையில் எப்போ வந்தாலும் கேட்கறதுக்கு உட்காந்துருக்க கூட்டம். அடுத்து அடுத்து pattimandram நானாக பேசிக்கிட்டு இருப்பேன். சினிமாக்குள்ளே வந்து எது பேசினாலும் தப்புங்கிறாங்க. சார் கேமரா பார்த்து சொன்னால் அங்கிட்டு பார்த்து பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு. இது பாருங்களேன், இது வித்தியாச வித்தியாசமாக இருக்கும். அது மாதிரி இஸ்லாமிய சொன்ன மாதிரி கவிதை உலகம் ரொம்ப அழகாக சொன்னார். முதல்ல வந்த உடனே நரன் தான் சொன்னார் நினைக்கிறேன், சமைக்க தெரியாது ருசிக்க தெரியும்னு. ரொம்ப நல்லா யார் சொன்னா? ரவிமரியா சொன்னாரா? அவரை பார்த்து பயந்து வச்சுட்டு நினைக்கிறேன் நான். அவர் ஏதோ மேடைக்கு வர்றப்ப எனக்கு பயமாக இருந்தது. ஏன்னா அவர் வில்லனாவே நான் பார்த்து பார்த்து பழக்கப்பட்டதுனால பேசிட்டு அருவாள் எடுத்துகிட்டு வராங்கன்னு நினச்சேன். அப்படியே நல்லா இருந்துச்சு அது.
அது மாதிரி அது எல்லாருக்கும் சமைக்க தெரியணும்னு அவசியம் இல்லை. குறை சொல்கிறோமோ இல்லையோ, சாப்பிட தெரிஞ்சால் நல்லா இருக்கும்ல. எது வச்சாலும் வேணாம் பாங்க. சில பேர் பார்த்துருக்கீங்களா, அவனோட போய் உட்காந்து சாப்பிடவே முடியாது. அதான் சொல்லுவாங்க, விருந்துக்கு போய் வியாதிக்காரன் பக்கத்தில் உட்காரக்கூடாது அப்படிம்பாங்க. அது என்னென்ன வேற ஒன்றும் இல்லைங்க. நான் ஒரு இதில் சாப்பிட உட்காந்துருந்த போது என் பக்கத்தில் ஒரு ஆள், அவர் சக்கரை வியாதி போட்டிருக்கு, வந்தவுடனே அல்வா வேணாம்ட்டார், எனக்கு வைக்காம போயிட்டாங்க. அதாவது என்ன கஷ்டம், அவன் என்ன நினச்சிட்டான், இது பூரா சக்கரை வியாதிக்காரங்க ரோ போல் இருக்கு, அது மாதிரி ஆயிரும் சில நேரங்களில். ஒவ்வொருத்தருடைய பேச்சும் அவர் நரேன் தொடங்கி அதே மாதிரி இந்த புத்தகத்தினுடைய முன்னுரையை நான் எப்படி ஆளுன்னா, இந்த சோப்பரியிலிருந்து சுபம் வரைக்கும் படம் பார்க்கணும்னு என்னுடைய இனிய நண்பர் கமலஹாசன் அவர்கள் இந்த அபூர்வ ராகங்களில் சொல்வார். அது மாதிரி எல்லாத்தையும் படிக்கணும், அது ஒரு சந்தோஷம். இந்த புத்தகத்தை நான் அப்படி படித்தேன். முன்னுரை கொடுத்த அத்தனை பேருடைய அன்புக்குரிய நான் மதிக்கின்ற கவிஞர் அறிவுமதி அவர்கள் என்ன அழகாக வார்த்தை பயன்பாடு. நான் சொல்லி உடனே உடனே ஃபோன் பண்ணிகிட்டே இருந்தேன். அவர் நினச்சிருப்பார், இவர் நான் அம்மட்டி ஃபோன்லேயே பேசுகிறார் போட்டுருக்கு அப்படின்னு சொல்லி படித்த உடனே படித்த உடனே ஃபோன் பண்ணி சொல்லிக்கிட்டு இருப்பேன். குறும்பன் சிறப்பன்னு ஒரு வார்த்தை போட்டிருந்தார். அந்த அன்விகுதியை வந்து கொண்டு வர்ற போது அது வித்தியாசமாக இருந்தது. சிறப்புடையவன் அப்படிங்கிறத சுருக்கமாக சிறப்பன் அப்படின்னு அந்த வார்த்தை போட்டு நான் சொன்னேன் அவர்கிட்ட. அவர் கொஞ்ச நேரம் கழிச்சா அப்படியா அப்படிம்பார். எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும், அவர் கேட்டாரா இல்லையான்னு கூட எனக்கு சந்தேகமாக இருக்கும். அதாவது அவர் எல்லாத்தையும் வாங்கிட்டு இருக்காருன்னு அர்த்தம். அந்த அந்த முன்னுரை அதே மாதிரி அவருடையது. வேடியப்பன் அவர்கள் அந்த புத்தகத்தை எப்படி கொண்டு வந்தோம்னு முன்னாடி சொல்லியிருப்பார். ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது அந்த புத்தகத்தினுடைய அழகு, அமைப்பு. ரொம்ப இன்னொரு என்ன விஷயம்னா, இன்றைக்கி தான் நான் வெளியிடுற புத்தகம், நான் ஜெயா டிவியில் பேசிட்டு வந்துட்டேன், இது வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. வேறு என்ன பண்ணுறது, இப்போ எல்லாத்தையுமே டிஷர்ட் மாதிரி படம் வர்றதுக்கு முதலே பார்த்துட்டு வந்துடுறாங்க பல பேர். ரொம்ப அழகாக அவருடைய முன்னுரை. அதே மாதிரி ராஜமுருகன் அவருடைய முன்னுரை ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. நான் இப்போ அவரை விகடனம் எழுதுகிற போதும் அந்த குக்கு படம் பார்க்கறத போய் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன். அதே போல் இன்னைக்கு அவர் அதை படித்து பார்த்த உடனே அத்தனை ஒரு சந்தோஷம். அதே போல் இயக்குனர் லிங்குசாமி அவர்கள், அவரும் நானும் பிருந்தாசாரதி அவர்களும் பேச ஆரம்பித்தோம்னா அநேகமாக பேசிக்கிட்டே இருப்போம். அதில் நடுவில் சாப்பிடுவோம், பேசிக்கிட்டு இருப்போம். கூட இருக்கவங்களுக்கு அப்படி கோவம், என்னத்தை கட்டுதான் அவங்க வச்சிருக்கிறாங்க மூணு பேர் அப்படிங்கிற மாதிரி தோணும். என்னென்னா செயின் மாதிரிங்க, ஒரு இடத்த விட்டோன்னு அவர் பிடிப்பார், அப்படி இந்த பக்கம் பார் விளையாடுற ஸ்டைலில் இருக்கும். அது அது ரொம்ப பேருக்கு கிடைக்காது. அதான் நான் நினைப்பேன், அறிவுடையார் எல்லாம் உடையார்னு ஏன் சொன்னார் தெரியுமா திருவள்ளுவர்? சிலருக்கு இந்த அனுபவமே இல்லாமல் செத்து போகிறானே, அதானே பாவமாக இருக்குது நமக்கு. அதான் பெரிய வேதனை. நீங்கள் அபூர்வமான பொருள், நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, வீணையை வாசிக்க தெரிஞ்சால் தானே வீணை. அதை அடுப்பாக இது பண்ணி விறகுல கொண்டு போய் அடுப்பில் வச்சுட்டான்னு வச்சுக்கோங்க, முறிச்சு என்ன ஆகும்? வாசிக்க தெரியலன்னா போச்சு இல்லையா? அது மாதிரி லிங்குசாமி அவர்களுடைய கவிதையை பற்றி சொல்கிறப்ப அது இதே தான், எந்த நேரமும் கூப்பிடுவார் அவர். அநேகமாக 11 மணி 12 மணி நானும் அசர மாட்டேன். ஏன்னா நானும் தூங்காம அலையிற ஆள் தான்.
இந்த பட்டிமன்றத்தில் பேசி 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 பட்டிமன்றம் இல்லைன்னாலும் இப்படி இப்படி பேசிக்கிட்டே திரிய மாதிரி ஆகி போச்சு. சடார்னு கூப்பிடுவார். இந்த திருக்குறளே 7 சொல்லுதான் உங்களுக்கு தெரியும். திருக்குறள் எனக்கு தெரிஞ்சு திருவள்ளுவர் மாதிரி புத்தசாலி யாருமே கிடையாதுங்க. ஏன்னா இந்த 20ஆம் 21ஆம் நூற்றாண்டில் இவங்க குறுஞ்செய்தி மட்டும்தான் படிப்பாங்க. எது மெசேஜ் 7 சொல்லுக்குள்ளே ஒழுங்காக எழுதணும்னா கரெக்டாக படிச்சிருவாங்கன்னு 2000 வருஷத்துக்கு முதல்ல ஒருத்தர் யோசிச்சிருக்காங்கன்னா எவ்வளோ பெரிய அறிவாளி பாருங்க. அந்த திருக்குறளவே ஒரு ஆள் இன்னும் சுருக்குனார். திருக்குறளைவே சுருக்கி ஒரு ஆள் எழுதுறார். குழல் இனிது யாழ் இனிது என்பத மக்கள் மழலை சொல் கேளாதவர். இது 7 சொல் கொண்ட திருக்குறள். பொருள் ஒன்றும் இல்லை, நீங்கள் பயப்படுறப்பெல்லாம் இல்லை கிடையாது. ஏன்னா சொல்லி முடிச்சோடனே சில பேருக்கு அப்படி முகம் இருண்டு போகுது, போச்சுரா போ அப்படின்னு சொல்லி. குழந்தையினுடைய மழலையை கேட்காதவர்கள் தான் காற்று கருவியாகிய குழலையும் கம்பி கருவியாகிய யாழையும் இனிதென்று சொல்வார்கள். இவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. மழை கூட சில நாளில் தேனாகலாம், மண் கூட சில நாளில் பொன்னாகலாம், ஆனாலும் அவையாவின் நீயாகுமா அம்மா என்று அழைக்கின்ற சேயாகுமா. கண்ணாசு பாருங்க, எவ்வளவு அருமையான, இதை காட்டிலும் ஒரு எளிமையாக யாரும் சொல்ல முடியாது. இந்த திருக்குறளை குறுங்குறளாக மாற்றி ஒருத்தர் எழுதினாருங்க. குழலும் யாழும் மழலை முன் குழைப. முடிஞ்சு வச்சுங்க. குழலும் யாழும் மழலை முன் குழைப. எவ்வளவு எவ்வளவு சுருக்கம் பாருங்க. பூரா சிறப்புல வரும். அதான் பெரிய கஷ்டம், வந்து தொலையாது நமக்கு. அதான் அதுலேயும் மெட்ராஸில் கேட்கவே வேணாம். மதுரைக்காரவங்களுக்கும் லா வராது சரியா. இது ரொம்ப பேர் ஒத்துக்கிற மாட்டேனாங்க. வெளியே சொன்னால் அப்போ வெக்க கெட்டுங்கிறனால பேசாமல் இருந்துருது. தஞ்சாவூரில் ஓரளவுக்கு அருமையாக உச்சரிப்பாங்க. இப்போ சென்னையிலே நீங்கள் வாழைப்பழம்னு சொல்லி கொடுத்தாரு வாத்தியார், வாழைப்பழம்னு சொல்லியிருக்கான். வாழைப்பழம் வாழைப்பழம், உங்கள் அப்பா கூட்டு வா, அப்பா வந்திருக்காரு. வாழைப்பழம்னு சொன்னால் வாழைப்பழம்னு சொல்கிறானு அவர் உடனே அது எங்கள் பயக்க வயக்கம் அப்படின்னு இருக்காரு. அப்பா ஓரளவு புரிஞ்சு போச்சு வாத்தியாருக்கு. உங்களுக்கு சொந்த ஊர் எதுன்னு கேட்டிருக்காரு. சொந்த ஊர் கே கே அப்படின்னு இருக்காங்க. இந்த ஊருக்கு எதுக்கு வந்த பொயக்கே போ, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. எந்த லகரம் வரலன்னு என்ன பண்ணுறது? அது மாதிரி லிங்குசாமி அவர்கள் சுருக்கி தர்றது இருக்கு பார்த்தீங்களா? அந்த கவிதை எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சுருங்க சுருங்க தமிழ் அழகுங்க, ஆச்சரியம் ரொம்ப. இந்த நானோ டெக்னாலஜிலாம் வச்சிருக்கோம்னு சொல்கிறாங்கல்ல, அது இன்னைக்கு இதை பார்த்து ஆச்சரியமா இருக்குது. சொல்கிறாரு, ஒரு கவிதை சொன்னார். பல பேர்கிட்ட சொன்னேன், சில பேர் மட்டுமே புரிந்து கொண்டார்கள். ஏன்னா நம்ம ஊரில் நகைச்சுவையை பல பேருக்கு பக்கத்தால் பார்த்தா சிரிப்பான். இந்த ஆங்கில படம் பார்க்குறப்ப சில பேர் தெரிஞ்சு சிரிப்பான், சில பேர் சிரிக்கிறவனை பார்த்து பார்த்து சிரிப்பாங்க. ஒருத்தன் கேட்டால் நான் என்ன அவங்க மாத்திரம் சிரிக்கிறாங்க, அடுத்த சீனில் நம்ம சிரிப்போம்டா அப்படின்னு.
ஆனால் அந்த கவலையே இல்லைங்க இப்போ. ஏன்னா நல்லா தமிழ் பேசுனா அது ஆங்கில படம், இங்கிலீஷில் பேசுனா அது தமிழ் படம். நம்ம ஆள் மாற்றிருக்காங்க பாருங்க. அதுலேயும் ஜாக்கி சான்லாம் வந்து டப்பிங்கில் பின்னுறாரு, யாகாவராயினும் நாகாக்கா அப்படின்னாரு ஒரு படத்தில். எனக்கு அடிவயிறு கலங்கிருச்சு. அடுத்த நடுவர் இருந்தால் தாண்டா அப்படின்னு நினச்சேன் நான். நகைச்சுவையை புரிய வைக்கிற மாதிரி அந்த கவிதையை சொன்னேன். அவர் என்கிட்ட சொன்ன விஷயம் என்னென்னா, ஒரே வரியில் கவிதை சொல்லணும். இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு புரியுதான்னு பாருங்கள். ஒன்றும் புரியலைன்னாலும் ஒன்றும் இல்லை. ஆசை ஆசையை வாங்கினேன் புத்தர் சிலையை, முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அப்புறம் கேட்டுக்கப்படாது என்கிட்ட உட்காந்து. ஆசை ஆசையாய் வாங்கினேன் புத்தர், ஏன்னா அந்த ஆசை அருமின்கள்னு சொன்ன புத்தர் சிலையை கூட ஆசையாக வாங்குவதற்கு தான் மனசு துடிக்கிறது. கவிதையை இப்படி கொண்டு வந்து கொடுக்கிற போது எவ்வளவு வேலை மிச்சம் பார்த்தீங்களா? நெடும்பாடல்களை படித்தோம், 10 பாட்டும் 8 தொகையும் நீண்ட நீண்ட பாடல்கள் தான். சட்டுன்னு வந்து அடிச்சான் திருவள்ளுவன். எப்படி அவ்வளவுலாம் இருக்கட்டும் தம்பி, இதை படி, இந்த 7 சொல்லு படி, எவ்வளவு அழகு. அது மாதிரி அவருடைய அந்த அற்புதமான கவிதைகள். அவரும் பிருந்தாசாரதி அவர்கள் அந்த 2 புத்தகங்களை அவர் கொடுக்குற போது இந்த ரூம் போட்டு யோசிப்பாங்கன்னு சொன்னாங்கல்ல, 2 நாளாக ரூம் போட்டு படிச்சுக்கிட்டு இருந்தேன் நான். ஏன்னா ஊரில் இருந்தால் ஏதாவது வேலை வந்துடும். இன்னொரு ஆச்சரியம் என்னென்னா, எனக்கு தினம் ஏதாவது ஒரு புத்தகம் முன்னுரை கேட்டோ பேசவோ கூப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. சில சில புத்தகம் எனக்கு பிடிக்கலன்னா நான் படுற பாடு அன்றைக்கி பேச போகிறதுக்குள்ளே போகிறவரெல்லாம் வஞ்சிக்கிட்டு இருப்பேன் நான். எங்கள் வீட்டில் கூட கேட்பாங்க, அதுக்கு மாட்டேன்ட்டு போக வேண்டியதானே, எதுக்கு எங்களை போய் வைக்கிறீங்க, இது என்ன ரசம் தனியாக இருக்குது அப்படின்னு கேட்பேன். இது அப்புறம் என்ன செய்ய முடியும்? இது கூட உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். சரி விட்டுருக்க. என்னன்னா எனக்கு வெளிப்படுத்த தெரியாத கோபம் வரும் அப்படி. ஆனால் பிருந்தாசாரதியினுடைய அந்த கவிதைகளை அவர் சொல்கிறப்ப நான் கேட்டிருக்கிறேன், பேசுகிறப்ப படிக்கிறப்ப படித்து படித்து பார்க்குறப்ப என்ன சந்தோஷம். சின்ன சின்ன, அதாவது சொல்கிறார்ல, அதாவது அற்புதங்கள் நிகழ்வது சில கணங்களில் தான், ஆனால் அதற்காக காத்திருக்க வேண்டும் பல யுகங்கள் அப்படிங்கிறார். அற்புதங்கள் நிகழ்வது சில கணங்களில் தான். அது நமக்கு என்ன ஆச்சரியம்னா, கொஞ்ச நேரம் ஆகுது வாங்கிட்டு அப்படியே செதுக்கிற மாதிரி இருக்கு அந்த கவிதை. அதோட அவங்க இளம்பரை சொன்ன மாதிரி இந்த மரபு மற்றவை இதெல்லாம் சொன்னாங்க இல்லையா, அது அந்த அலங்காரம், அது கூட இந்திரன் சார் ரொம்ப அழகாக பதில் சொன்னாங்க. ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அந்த வேர் இல்லாமல் பேசவே முடியாது நம்மளால். எதுக மோனையில் வையிறப்ப கூட நம்ம ஊரில் எதுக மோனையில் தான் வைவாங்க, பார்த்துருக்கீங்களா? பழமொழி உள்பட எதுக மோனையில் இருக்கும். இப்போ நீங்கள் ஒன்றும் வேண்டில்லை, வெட்டப்பட்ட ஆட்டின் தலை வெறித்து பார்க்கிறது, வேணா வேணா இருக்கு பாருங்க. வெட்டப்பட்ட ஆட்டின் தலை வெறித்து பார்க்கிறது, ஏன் வேற சொல்லு போடக்கூடாதா? வராது. போர்ட்டர் பொன்னுசாமின்னு தான் பேர் வைப்பாங்க, போர்ட்டர் குருசாமின்னு பேர் வைக்க மாட்டான். இத்தனைக்கும் போர்ட்டர் ஆங்கிலம், பொன்னுசாமி தமிழ், ரெண்டும் பாருங்க எப்படி போய் சேருதுன்னு.
அறியாமல் வந்து நிற்குங்க. சாதாரண ஆள் கிளவி பேசுறதுல வந்து என்ன அழகா இருக்குன்னு தெரியுங்களா? கமுக்கமடி கத்தாழ காதல் கிடக்கிறது பித்தாளை அப்படிம்பா. கத்தாழைக்கு பித்தாளையை கொண்டு வந்து போட முடியுமா? இன்னொன்று, எதுக்கு மோனை தேடி பாருங்க, கஷ்டம் தெரியும். இப்போ என்ன தப்பிச்சு ஓடிட்டு இருக்கீங்க தெரியுங்களா? ஈஸி, ஒன்றும் கவலை இல்லை. புதுக்கவிதை அவ்வளோதான். எதுக்கு இலக்கணம்லாம் இருக்காது, எதுவுமே இருக்காது. அது வேற. ஒன்றும் இல்லை. சின்ன குட்டி நாத்துனா சில்லறைய மாத்துனா, பட்டுக்கோட்டையினுடைய பாட்டு நீங்கள் பாட்டுப்பீங்க. ஆரவல்லின்னு ஒரு படம் வந்தால் பார்க்காம விட்டுறாதீங்க, ரொம்ப அற்புதமான படம். அந்த படத்தில் தான் பல மெலோடியஸ் சாங்கும் இருக்குது. இந்த சின்ன பெண் ஆன போதிலே என் அன்னையிடம் நான் ஒரு நாளிலே எண்ணம் போல் வாழ்வு ஈடேறுமா என்றே நான் கேட்கிறேன். இது வந்து ஒரு ஆங்கில பாட்டினுடைய அப்படியே தள்ள உள்ளது. இவர் ஜீராமநாதையருடைய பாட்டு, அந்த மியூசிக் அது. இதில் அந்த சின்ன குட்டி நாத்துனா, இந்த நாத்துனாங்கிற சொல்லுக்கு அந்த ஆள் போட்டிருப்பார் பாருங்க, எத்தனை வார்த்தை. சின்ன குட்டி நாத்துனா சில்லறையே மாத்துனா, குன்னக்குடி போகிற வந்து குடும்பத்தோட ஏத்துனா ஏத்துனா நாத்துனா, போரை போட்டு போத்துனா, ரெண்டு சாத்து சாத்துனா. இவ்வளவு தமிழில் இருக்குங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க, இவ்வளவு இருக்குது. அதனால தான் முதல்ல கவிதை எழுத சொல்கிறப்ப என்ன செய்வான்னா, சொற்களஞ்சியம் படிக்க சொல்லுவான். நிகண்டு படிக்கணும், நிகண்டு சொற்களஞ்சியம். நிகண்டு படிக்காமல் ஒருத்தன் கவிஞன் ஆக முடியாது. நம்ம ஊரில் கூட தெரியாமல் சொல்லுவாங்க, தம்பி நகண்டு படிக்குது அப்படிம்பாங்க. ஏன்னா அவனுக்கு நீ உட்கார்ந்த இடத்துல படிக்க மாட்டான் போல் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இல்லை. நிகண்டு சொற்களஞ்சியம் என்னன்னு தெரியுங்களா? ஒன்றும் இல்லை. இப்போ தேவநாய சொல்கிறார், ஒரு சொல்லுக்கு இணையாக 100 சொல் வச்சிருப்பான் நம்மாள். அதனால தான் கணினியில் கஷ்டப்படுறோம். கணினி வந்து ஒன்று சொன்னால் ஒரு 5 தடவை புரிஞ்சுக்கணும், அதுக்கு மேலே தெரியாது. நம்ம அடி பின்னிப்பிடுவோம். பேசினான் போடுங்க, கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், புகன்றான், 44 சொல்லிருக்கான். இந்த 44 இப்போ பயன்படுத்துறது இல்லை, அது ஒரு ஆச்சரியம். அவர் பேசினார், எப்படி பேசினானா, கொத்துனா முத வார்த்தை, இன்னொருத்தன் செதுக்குனான், நடுவர் பிராண்டிட்டான், நல்லா பேசினா பின்னிட்டான், சுமாராக பேசினா கொன்னுட்டான், போ 3 போச்சு. பேசினான், கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், புகன்றான், தூக்கி வச்சுட்டு கொத்தினான், செதுக்கினான், சீவினான், சொதப்பினான், பின்னிட்டான், கொன்னுட்டான், புரிஞ்சிச்சு அவ்வளவும். என்ன தமிழுங்க, எவ்வளவு ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் இந்த மொழியை விட்டுட்டு வேற மொழி பேச போறோம்னு நினைக்கிறப்ப தான் நமக்கு வேதனையா இருக்குது. பிச்சைக்கார கோடீஸ்வரன் பிச்சை எடுக்கிற மாதிரிங்க இதெல்லாம். அதாவது ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுப்பான், அவனுக்கே தெரியாது அப்படி செல்வம் இருக்குன்னு. அவர் அந்த கவிதைகளை நீங்கள் நல்லா நல்லா ஊன்றி படிச்சீங்கன்னா மரபு எங்கேயோ இருக்கு அவர்கிட்ட. அது ரத்தம், அது ஜீன், அது நம்ம சொல்கிறோம்ல. எப்படி இல்லாமல் நான் நீங்கள் சொன்ன அதே ஞாயிற்றுக்கிழமைகள் அந்த கதை இருக்குல்ல, ஞாயிற்றுக்கிழமை பள்ளிக்கூடம், அந்த கவிதையை முதல் ஆரம்பிக்கிற போதே அந்த 2ஆம் வகுப்பு ஏ பிரிவில் யார் விட்டு விட்டு போன மாணவனுடைய அந்த டிஃபன் பாக்ஸினுடைய சிதறி கிடந்த சாதங்களை ஒரு எறும்பு இருக்கட்டும், அது பிரிச்சன்னா வேகம் போயிடும், அதனால் அப்படி கையில் வச்சுருப்பேன்.
அந்த எறும்பு என்னன்னா கூட்டம் கூட்டமாக வந்து இன்னொரு நல்ல வார்த்தை போட்டு போகிறேன், அந்த எல்லாம் சுற்றம் சூழ வருகை தந்து, அதான் ரொம்ப அழகாக இருக்குது. சுற்றம் சூழ வருகை தந்து அதை சாப்பிட்டுச்சான். இது என்ன அழகாக இருக்குது, எங்கே எடுத்து பாருங்களா? அவரே சொல்லுது. சங்க இலக்கியத்திலே ஒரு விஷயம் உண்டு. குமரகுருபரர் என்ற ஒரு அற்புதமான புலவர். நம்ம நாட்டில் ஒரு பெரிய மண்டையடி என்னன்னா, பக்தி ஆட்கள் பகுத்தறிவாதிகள் ஒத்துக்கிற மாட்டாங்க, பகுத்தறிவாதிகள் பக்தி பக்கம் வர மாட்டாங்க, சங்க இலக்கியம் படித்தவங்க புதுக்கவிதை ஏற்றுக்கிற மாட்டாங்க, புதுக்கவிதை ஆட்கள் சங்க இலக்கியத்தை பார்த்தோன்னே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. இப்படியே இருந்தால் என்னதான் செய்யறது? முன்னும் பின்னுமாக ஒருத்தன் பயணப்பட்டாதானே அவனுக்கு இப்போ எல்லா விஷயமும் புரிய வேண்டாமா? வீட்டினுடைய அத்தனை அறைகளையும் போய் பார்த்தவன் தானே அந்த வீட்டினுடைய அருமை தெரிஞ்சவனாக இருப்பான். எங்கேருந்து எடுக்கிறார் தெரியுமா? குமரகுருபரர் ஒரு பாட்டில் சொல்கிறாரு, நான் சொல்கிற பாட்டு புதுசெல்லாம் நினைக்கப்படாது, படிச்சுட்டு சாய்ஸில் விட்டது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. யானைக்கு சாப்பாடு கொடுக்குறப்ப பட்டச்சாதம் மாதிரி கொடுப்பான். அதை அப்படி வாங்கி அப்படி சாப்பிடும், ஒவ்வொன்றா சாப்பிடும். அப்படி சாப்பிட்ற போது அந்த ஒரு ஒரு உருண்டை கட்டி கீழே விழுந்துருமா. அதை பற்றி பாகனும் கவலைப்பட மாட்டானா, யானையும் கவலைப்படாதான். ஆனால் கீழே விழுந்தது இல்லையா, அதை 1 கோடி எறும்பு வந்து சாப்பிடுமா. இவ்வளோதான் பாட்டுடைய. எப்போவுமே ஞாபகம் வச்சுங்க, மரபு கவிதை சொல்லுவதற்கு முன்பாக பொருள் சொல்லாமல் கவிதை சொல்லாதீர்கள், ஏன்னா மறந்து போயிடும். இப்போ நம்ம ஒரு பாட்டுக்கு வர்றோம் பாருங்க. வாங்கும் கவளம், கவளம்னா ஒரு கவளம், வாங்கும் கவளம் ஒரு சிறிது வாய் தப்பினும், தமிழ் தான், பயப்படவே வேண்டியதில்லை. அதாவது என்ன ஆயிடுச்சு சரிங்களா, இந்த மெட்ராஸ் தமிழை பார்த்து பார்த்து என்ன ஆயிடுச்சுன்னா உண்மையான தமிழ் எல்லாத்தையும் திருப்பி வேற மாதிரி பண்ண வேண்டியிருக்கு. வாங்கும் கவளம் ஒரு சிறிது வாய் தப்பினும் தூங்கும் களிரோ துயருரா. தூங்கும்னா என்ன அர்த்தம்னா தூங்குற அர்த்தம் இல்லை, தொங்குகின்ற நாவை உடையது. தூங்கும் களிரோ துயருரா ஆங்கது, அதான் தனி சொல்லுமா என்பால. கொண்டூரும் எறும்பின் 1 கோடி ஆறும் கிளையோட இன்று, ஆறும் கிளையோடு என்ற ஆறும் சுற்றத்தார்களோடு சேர்ந்து வந்து அவ்வளவுமாக கூடிய, அதுக்கு ஒரு வாய் சோறுங்க. சில பேருக்கு ஒரு நாளைக்கு 1 லட்ச ரூபாய் சர்வசாதாரணமாக செலவழிப்பான். அது பல குடும்பங்களில் திருமணத்தை நடத்தி முடிச்சிருன்னு சொன்னால் அது எவ்வளோ பெரிய விஷயம். போகிற போக்கில் அடிச்சுட்டு போகுது, எங்கனையோ இருக்குது. ஏதோ ஒரு நம்ம சொல்கிற கவிதையில் எங்கனையோ ஒரு ஊற்று அப்படியே வந்துக்கிட்டே இருக்கு. அதுவும் நான் இதை முழுவதையும் படித்து பார்த்தப்ப எனக்கு ஒரு சந்தோஷம் என்ன தெரியுங்களா, இவர் பல பேரை சொல்லிக்கிட்டே வர்றார், சில பெண்களை சொல்லிக்கிட்டே வர்றார். எந்த முகமும் நமக்கு தெரியாது. ஆனால் அந்த எல்லா பெண்களும் ரெண்டு விஷயத்தில் ரொம்ப பிரமாதமாக இருக்காங்க. அழகிலும் அறிவிலும் சிறந்தவர்களாக பெண்ணை போற்றுகிற ஒரு அற்புதமான கவிஞராக இவர் இருக்கிறார். ரெண்டாவது, தன்னை ஒரு பாமரனாக காட்டிக்கிறார். அந்த பெண்கள் முன்னாடி வந்து எப்படி இருக்கிறாருன்னா ஒன்றும் பெரிய வீரதீர சாகசம் இல்லை. ஏன்னா நம்ம நாடுகளில் பெரும்பாலும் எப்படின்னா கதாநாயகன் வந்து ஏதாவது ஒரு செஞ்சு தான் அவளை ஈர்க்கணும்னு ஆகிப்போச்சு. அதுவும் சமீபம் எல்லாரும் திரைப்படத்தை சார்ந்தவங்க தான். நானும் கூட படத்தில் நடிச்சிட்டு இருக்கேன். எனக்கு சில படங்கள் ஆச்சரியமாக இருக்கும். அவள் லண்டனில் படிச்சுட்டு வருவா, கதாநாயகன் ஒர்க் ஷாப்பில் நட்டு தான் கழட்டுவான், மயங்கிடுவா, இவனை மாதிரி நட்டு இவனுமே கழட்ட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி. என்ன அவனை நட்டு கலந்தவளா? ஏன்னா காதலிக்கிறதுக்காக ஒரு நியாய அநியாயம் வேணாமா?
விளையாட்டுக்கு சொல்லலை நான். நீங்கள் இப்போ சென்னையில் படம் பார்த்து வெளியே வர மைக் கட்டோடனே ஒரு முறை பார்க்கலாம், குடும்பத்தோடு பார்க்கலாம், எல்லாரும் இப்படியா சொல்லுவாங்க. மதுரையில் வந்து பாருங்க, பங்காளி இந்த பக்கமே வந்துடாத. அவன் நான் நல்லவன் கெட்டவன் சொல்லலை, அவன் நான் பட்ட கஷ்டம் நீ படக்கூடாதுன்னு நினைக்கிறானா இல்லையா? நேரடியாக சொல்கிறது இல்லைங்க. அப்படியே சொல்ல வர்ற போது அந்த அந்த கமெண்ட்ஸில் மாற்றம் இருக்கக்கூடாது. கவிதைகள் அது மாதிரி அவர் சொல்கிறது, அது அந்த அந்த பெண்களை வந்து சொல்கிறப்ப அவர்கள் அழகுடையவர்களாக, அறிவுடையவர்களாக, முழுவதும் என்னால் அந்த வரி அப்படியே சொல்ல முடியல. நான் அது மரபு கவிதைக்கு இதுக்குமான வேறுபாடு தான். 37 வரி கவிதையை நான் சொல்லிடுவேன், 3 வரி கவிதை என்னால் முன்னும் பின்னும் சொல்ல முடியல. உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றுகிறேன், இப்படி ஆரம்பிக்கிறது ஒரு கவிதை. உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றுகிறேன், நந்திகாதில் சொன்ன ரகசியத்தை என்னிடம் சொல், அவ்வளோதான். இது நீங்கள் எங்கே பார்க்கணும் தெரியுங்களா? எல்லா கோயில்லையும் இருக்காது. முக்கியமாக இப்போ கும்பகோணம் மாதிரி சில ஊர்களில், மதுரை மாதிரி சில கோயிலில் நந்தியில் சொன்னால் பழிக்கும் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண்ணு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கிற காதலன் உயிரை கொடுத்தாவது நிறைவேற்றுகிறேன், அந்த நந்தி காதல் சொல்கிறத என்கிட்ட சொல்லு. நந்தி காதல் சொல்கிறதுங்கிறது என்ன? இன்றைக்கும் கூட நீங்கள் கிராமத்துலேருந்து வர்ற ஆளுங்க எம்ஜிஆர் சமாதியை சுற்றி பார்த்துக்கிட்டே வந்துட்டு படக்குன்னு காதை வச்சு கேட்பாங்க, பார்த்துருக்கீங்களா? எதுக்கு இதயம் துடிக்குதான்னா இல்லை கடியாரம் ஓடுதான்னு பார்க்குறாங்க. அவர் கடியாரத்தோட உள்ளே வச்சுட்டாங்கன்னு ஒரு சந்தோஷம் இது சொல்லி அது இன்னும் ஓடிக்கிட்டு இருக்குன்னு ஒரு நம்பிக்கை ஒரு இருக்குது. நான் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஒரு நாளைக்கு இந்த இந்த கேண்டிட் கேமரா மாதிரி எடுத்துகிட்டு போய் பாருங்கள், கட்டாயம் வச்சு ஒரு ரெண்டு இப்படி இப்படி பார்த்து படக்குன்னு காதை வச்சுருவாங்க. இது இந்த இயல்புகள் உண்டு. கல்லந்தி செய்யுமா செய்யாதாங்கிறது வேறுங்க. கல்லோடாயினும் சொல்லியலுன்னு ஒரு பழமொழி வச்சிருக்கான் நம்ம ஆளு, தெரியுமா உங்களுக்கு? கல்லோடாயினும் சொல்லியல் யார்கிட்ட போய் சொல்லுவீங்க? நம்முடைய துன்பங்கள் சில நேரம் ரசிக்கப்படும் பிறரால். வீடு தீ பிடிச்சிருச்சு வைக்கப்படப்பு அப்படிம்பாங்க, அதுவும் அதானே பார்த்தேன் அப்படிமா. அப்படி என்ன அர்த்தம்? அது ஒரு வேளை தப்பிச்சிருச்சோன்னா அவனுக்கு ஒரு கவலையா இருக்கும். கடவுள் கல்லோ எதுவோ போய் சொல்றப்ப நம்முடைய பாரம் குறையும். அந்த இப்போ இறப்பு வீடுகளை பற்றி சொன்னாங்க பாருங்க, எனக்கு இதெல்லாம் ஆச்சரியமாக இருக்குது. இந்த விருமாண்டி படம் பண்ணுற போது கூட இந்த வெட்டிக்குள்ளே வச்சு மூச்சுக்குள்ளே பஞ்சு வச்சு, எங்கள் ஊர் பக்கம்லாம் இதெல்லாம் கிடையாது. அப்படி போவார் இருந்தால் வாழ்ந்தப்போ கூட அப்படி வாழ்ந்துருக்க மாட்டேன் மனுஷன். செத்த பிறகு இந்த புகைப்படம் எடுக்கிறது கூட சொன்னாங்க, ஐயா சொன்னீங்களா? அந்த இறந்த பிறகு எடுக்கிற புகைப்படம் இன்னும் எங்கள் ஊர் பக்கம் உண்டுங்க. செத்த வீட்டில் ஃபோட்டோகிராஃபர் பின்னி எடுப்பார் ஃபோட்டோ, இந்த முண்டாசு பெட்டி மாதிரி தான் அது வந்து அதில் சில பேர் நின்று பஸ் கொடுத்துருப்பாங்க. அப்படி அந்த ஆள் வழக்கப்படி ஸ்மைல் ப்ளீஸ் அப்படின்னு அது வேறு சொல்லுவார். ஏன்னா அது பழக்கமாகி போச்சு.
அந்த இறந்த பிறகும் கொடுக்கக்கூடிய மரியாதை இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கியமான விஷயங்க. அதை தான் அவர் எடுக்கிறார். நாலடியார்னு ஒரு நூலில் சொல்கிறான், நீ வாழ்கிற போது ஒழுங்காக வாழ்ந்துரு, இல்லைன்னா நீ செத்த பிறகு உன்னை என்ன செஞ்சு உனக்கு தெரிய போதா? நார்த்தொடுத்து ஈர்க்கிலன், நன்றாய்ந்து முடிக்கிலன், பார்த்துளி பெய்யிலன், பல்லோர் பழிக்கிலன், தோள் பையில் நின்று தொழிலறச் செய்த கூத்தன் புறப்பட்ட கால். கூத்தன்னா உயிர். உன் உடம்புல இருந்து வெளியே போன பிறகு உன்னை வைக்கப்பரில் கட்டி இழுத்துட்டு போனேன்ன, வாசனை திரவியங்கள் ஊத்துன, மாலை போட்டேன்னு என்ன செஞ்ச? நார்த்தொடுத்து ஈர்க்கிலன், நன்றாய்ந்து முடிக்கிலன், பார்த்துளி எல்லாம் என்னென்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? ஒன்றும் கிடையாது. தோல் பையில் நின்று, இது தோல் பையன் இந்த உடம்பு, தோல் பையில் நின்று தொழில் அறச் செய்து கூத்தன் புறப்பட்ட கால். என்ன கவிதை நான் நினைச்சிட்டு இருக்கோம். நான் அவர்கிட்ட சொன்னேன், இந்த புத்தகங்களில் வரி வடிவம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் பேசுங்க. எப்பவும் எனக்கு இங்கே இருக்கிற கவிஞர்கள்ட்ட ஒரு வேண்டுகோள் என்னென்னா, உங்களுடைய மொழியில் பேசி, இப்போல்லாம் நீங்கள் சிடியெல்லாம் வேண்டாம், சிடி வேண்டாம், ஒன்று ஒரு சின்ன பென்ட்ரைவ் இந்த இடத்துல சொல்லி விட்டீங்கன்னா போதும், அது எங்கேயாவது கேட்டுக்கிட்டே போவான். ஏன்னா சொல்லப்படுகிற கவிதை எப்போது மனசுக்குள்ள நிற்கும். படிக்கிற போது நமக்கு ஒரு கற்பனா சக்தி உண்டு, கேட்கிற போது அதை காட்டிலும் உண்டு. ஞாபகம் வச்சுக்கோங்க. நீங்கள் ஒளிச்சித்திரங்கிற போது என்ன தெரியுங்களா, நீங்களா சில விஷயங்களை கேட்டு வச்சுருப்பீங்க, அது வேணும். இன்னும் கூட திருக்குறள் நமக்கு தெரியுது, ஆனால் வள்ளுவனுடைய குரல் என்ன தெரியாது, படைப்பாளனுடைய குரல் தெரியாது, விவேகானந்தருடைய குரல் வந்து பதிவு செய்யப்படலைங்கிறாங்க. ஒன்று அந்த கருவி கண்டுபிடிக்கப்படாத காலமாக கூட இருக்கலாம், அல்லது பதிவு செய்யப்படாத எப்போ எழுத்துல தான் இருக்குங்கிறாங்க. அந்த வாய்ஸ் எப்படி இருந்தது தெரியாது, அது வேணுங்கிறோம். அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், நீங்கள் பேசுகிற நீங்கள் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிற பாருங்க. கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதத்தில் அவருடைய ஒரு அந்த ஓசையோட ஒரு மெல்லிய சுதியோடு ஆரம்பிக்கும் பாருங்க, டிவைன் வாய்ஸ். உண்மையிலேயே நமக்கு ஆறுதல் தரக்கூடிய ஒரு மொழி அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கும். அது மாதிரி இன்னும் சொல்ல போனால் நேரடியாக படைப்பாளி சொல்கிற போது இருக்கிற தன்மை வேற வரவே வராதுங்க. நான் என்னதான் இருந்தாலும் நான் போல செய்வேன், அவ்வளோதான், என்னால் சொல்ல முடியாது. அத்தனை ஒரு அழகு அதில் இருக்கும். காதலை பற்றி பேசுகிறப்ப, உறவை பற்றி சொல்கிறப்ப, அதுலேயும் அந்த சில வரியெல்லாம் சொல்கிறாரு. பறவை ஆகாயத்தில் பறக்குது, நிழல் கீழே இருக்குது, நான் பின்தொடர்றேன், என்றைக்காவது அந்த பறவை என் தோளில் அந்த அமரும் என்ற நம்பிக்கையோடுங்கிற போது கலிங்கத்து பரணியில் இருக்குது. எப்படி சொல்கிறான், ஒரு பாட்டுக்கான பொருள் எப்படி இருக்குன்னு தெரியுங்களா? பருந்தும் நிழலும் போலங்கிறான். அப்படி தொடர்ந்து வரணுமா? அது வேற இது வேற நாக்கப்படாது. இப்போ ஏதாவது ஒரு பாட்டு எடுத்துக்கிட்டு அவன் இஷ்டத்துக்கு கூட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எங்கள் கட்சியில் இப்படி தான் சொல்லுவேன், அப்படி உன் கட்சியே இல்லை, அது பாட்டு பொது பாட்டு இல்லையா? அது அது பெரிய ஒரு ஆச்சரியம்.
கா அப்பாத்துரையார் அவர்களை பற்றி நான் ஒரு தடவை படித்தேன், ஒரு ஆச்சரியம். தந்தை பெரியார் சொல்கிறாரு, தயவு செய்து நீங்கள் எந்த மதச்சார்பும் இல்லாமல் திருக்குறளுக்கு ஒரு உரை எழுதுங்கிறார். ஏறத்தாழ 50 அதிகாரத்துக்கு எழுதினார், அதுக்கு பிறகு எழுதலைங்கிறாங்க. அந்த உரை இன்னும் கிடைக்கல, ரீபிரிண்ட் வந்தால் பார்க்கணும். அது என்ன காரணம்னு, திருவள்ளுவரே எந்த மதமும் கொண்டு வரலையா, அதில் தமிழே இல்லை, தமிழுங்கிற சொல்லு இல்லை தெரியுமா உங்களுக்கு திருக்குறளில்? தமிழ் என்ன, நீ தமிழ்நாட்டுக்காரனுங்க அப்புறம் நம்மாள்ன்றுவாங்க, விடு, இது உலகத்துக்கு. இப்போ அவ்வளவும் வச்சுக்கோ. இன்னும் சொல்ல போனால் உரை எழுதாமல் அவர் விட்டதுனால தான் இன்னைக்கு வரைக்கும் நம்ம எவ்வளவு அறிவு இருக்கோ அதை வச்சு அதில் கொண்டு சேர்த்து பார்க்குறோம். கவிதைகளில் அந்த ஒரு பெரிய ஆளுமை இருக்குது. தனி மனித உணர்வு, குடும்பம், சமுதாயம், பேருந்து. அந்த மாநகர நெரிசலில் நம்ம ஊர் பஸ்ஸை பார்த்த உடனே ஏற்படுற சந்தோஷத்தை எழுதுறாருங்க. அடே அப்பா, ஒரு தடவை போயிட்டு வந்த மாதிரி இருக்குமா ஊருக்கு. இது சங்க இலக்கியத்தில் இருக்குங்க. அந்த அருவியை பார்த்து அந்த பெண்ணு சந்தோஷமாக தண்ணி அள்ளி குடிக்கிறா. என் தலைவன் ஊர் வழியாக வருகிற ஆறாம். அவன் சொல்கிறா, 2000 வருஷத்துக்கு முந்தி பழசான விஷயம் எங்கேயோ பதிவாயிருக்கு. அவர் சொன்ன மாதிரி கேட்காத ஒரு விஷயத்தை ஒரு வாத்தியார்த்தி எப்படியோ கேட்டிருக்காரு, அது எப்படி வந்திருக்கணும். 1000 விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா, முன்னுரையும் சரி பின்னுரையாக 2 பேரும் கொடுத்துருக்காங்க, அதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப இப்போ லிங்குசாமி சாரும் இன்னொருத்தர் வந்து பின்னாடி எழுதியிருந்தார், 2 பேரும் எழுதியிருந்தாங்க. படிக்க படிக்க அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. அதோட அவற்றுக்கு ஒரு நல்ல நகைச்சுவை, அதை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். என்ன அற்புதமாக சொல்வார் லிங்குசாமி அவர்கள் தான் அதை எழுதியிருக்கிறார். அவர் ஒல்லியாக இருக்கிறத வச்சு சொல்கிறாரு, மழை பெஞ்சா கூட நினையாம வீட்டுக்கு போயிடுவாராம். இதுக்கு மேலே ஒல்லியாக ஒருத்தர் சொல்ல முடியுமா சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா பத்தி குச்சி கூட நனைஞ்சு போயிடும். அவர் அதுக்கு மேலே சொல்கிறாரு, லிங்குசாமிகிட்ட சொல்லியிருக்காரு, ரொம்ப நாளாக நான் ஜன்னலை தாங்க எங்கள் வீட்டு வாசல் நினச்சி அது வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு இருக்காரு. வாசக்கதவு வேற பக்கம் இருக்கு, ஏன்னா ஜன்னல் வழியாக கூட வரக்கூடிய ஆளாக அவர் இருக்கிறாரு. எவ்வளோ ஒரு சுய எல்லல் பார்த்தீங்களா, அது சந்தோஷமா இருக்கும். நமக்கு நாமே அட என்ன முட்டாத்தனம் பண்ணிவிட்டா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அது இருக்கணுங்க. அது அப்போ தான் தன்னை கரைக்கிறவன் தான் சந்தோஷமாக இருப்பான். தனக்குள்ளே கரையணும். இந்த காணா போகிற உப்பு மாதிரி, கரைஞ்சி போகிற உப்பு மாதிரி நமக்குள்ளே கரைஞ்சி போகக்கூடிய விஷயங்கள். கவிதைகளை படிக்கிற போது ஒரு சந்தோஷம். இப்போ நம்ம இங்கே பேசுகிறோம், இன்றைக்கி முடிஞ்சிருது. ஆனால் எனக்கு தெரிஞ்சு பிருந்தா அவர்கள்ட்ட சொல்கிறேன், லிங்குசாமி அவர்கள்ட்ட சொல்கிறேன், நான் மேடைகள் தோறும் பேசுவேன், எங்கே போனாலும் பேசுவேன். ஏன்னா எனக்கு ஒரு நல்ல விஷயம் பிடிச்சிட்டா எனக்கு முகவரியை காட்டலாம், அந்த சந்தோஷம். இந்த குவைத்துக்கு போக வேண்டிய சூழல், இந்த பெருமழையில் மாட்டிக்கிட்டேன் நான் அந்த நேரம். இங்கே வந்து மாட்டிக்கிட்டு ஏர்போர்ட்டெல்லாம் மாற்றி இங்கேருந்து ஓடி பெரும்பாடுபட்டு குவைத்தில் போய் இறங்கி யாரும் வரல, என் கூட வர வேண்டிய ஒருத்தர் நான் ஒரு ஆளாக போய் இந்த 2 மணி நேரத்துக்கு சேர்த்து நானே பேசி, ஆனால் காசு எனக்குரியதான் கொடுத்தாங்க, அது வேறு விஷயம். அப்போ ஒருத்தர் அருமையாக கவிதை வாசிச்சாருங்க, என்ன அழகுங்கிறங்க, என்னை வரவேற்கிறார் அவர். சென்னையில் நடக்க வேண்டிய தூரத்தை நீந்தியும் நீந்த வேண்டிய கடலை பறந்து வந்திருக்கிற நடுவர் அவர்களே ஆரம்பிச்சார். அடுத்த ஒரு ஆள் வந்தாருங்க, ஆரம்பிச்சாரு. ஏ மழையே, அப்பாவி சென்னை மக்களை பாடாய்படுத்தி விட்டாய், தைரியம் இருந்தால் ராமநாதபுரத்துக்கு வந்து வார் அப்படின்னார். ரெண்டு அர்த்தம். ராமநாதபுரத்தில் மழை பெஞ்சது கிடையாது. இன்னொன்று வாடையில வாட நீ பாப்போம்டா அப்படி. அவர் பேர் எனக்கு தெரியாது, முகம் தெரியாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, அது எங்கேயோ வாசிக்கப்படுற ஒரு இசை நம்மளை ஈர்த்து கொண்டு அந்த இடத்துல உட்கார வைக்கும் இல்லையா? அது மாதிரி எழுத்திருக்கணும். பிருந்தா அவர்களுடைய எழுத்து, நான் அவரோட 2 முறை செஞ்சுருக்கேன், 3ஆம் முறை செஞ்சிருக்கேன், 4ஆம் முறை நாங்கள் பேசுகிறப்பெல்லாம் அப்படி ஒரு சந்தோஷம் இருக்குது. சொர்க்கம் நரகம் நமக்கு தெரியாதுங்க. போயிட்டு வந்த எவனும் பேட்டியும் கொடுத்ததில்லை. யாராவது சொல்லியிருக்கானா சொர்க்கம் சூப்பராக இருக்குது, போய் இறங்குவோமே, ரொம்ப ஊர்வசி மேனகெல்லாம் மாமா மாமான்னு ஒடியார் ஆளுகன்னு. அவளை எப்படி கிளவியோ யாரு கண்டா. ஆனால் ஒருத்தன் சொன்னா சொர்க்கம் எது தெரியுமாடா, ஒத்த சிந்தனையாளர்கள், நல்லா கவனிங்க, ஒத்த சிந்தனையாளர்கள் ஒன்றாக அமர்ந்து தமக்குள் இனிமையான மொழியை பேசிக்கொள்வார்களே ஆனால் அதை காட்டிலும் சொர்க்கம் என்று ஒன்றிருந்தால் அது எனக்கு வேணாண்டா அப்படின்னு சொன்னான்னா அதுதாங்க சொர்க்கம். இந்த இடம் சொர்க்கம். இப்போ ஆரம்பிச்சோம் இல்லையா, இந்த இடம் சொர்க்கம். முக்கியமான விஷயம் ஒத்த சிந்தனையாளர்கள். இல்லைன்னா 2 பேரையாவது வெட்டிட்டு தான் போவாங்க. நான் ஒரு தடவை பஸ்ஸில் பக்கத்தாள்கிட்ட என்ன இப்படி வெயில் அடிக்குது, அப்புறம் எப்படி வெயில் அடிக்கும் அப்படின்னா, எனக்கு என்ன பயம்னா இவனோட நாகப்பட்டினம் வரைக்கும் எப்படிடா போகிறோம்னு நான் யோசிச்சேன். சிந்தனைகளை ஒருங்கிணைத்து கவிதைகளால் வென்ற பிருந்தாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.